எல்லாரும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் முதல்ல என்ன பண்ணுவாங்க? ஷூ கழட்டுவாங்க, சாக்ஸ்லாம் கழட்டி போட்டு வேறு ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு கை கால் கழுவிட்டு அப்புறம் உட்காந்துட்டு ஃப்ரீயாக படுப்பாங்க, இல்லை ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. இந்த சார் என்ன பண்ணுறாருன்னா, ஸ்கூல்லேருந்து வந்த உடனே இந்த பசில்ஸ் வந்து காலையில் அவர் வீடு கட்டி வச்சுட்டு போயிருந்தான். நான் பெருக்கும்போது தெரியாமல் கீழே விழுந்து எல்லாம் பாதி வெளியே வந்துருச்சு. அது ஏன் இந்த மாதிரி பண்ணீங்கன்னு வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக ரூமுக்குள்ளே வந்து முதல்ல பார்த்து ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்டுட்டு இப்போ அதை அடுக்கிட்டு இருக்கான். ஷூ கூட என்ன கழட்டல. கிரண் வா,
ம்.
ஷூ கழட்டிட்டு வந்துட்டு அப்புறமா உட்காந்து வேலை செய்யலாம் வா. நான் அம்மா வந்து வச்சு தரேன் வா. வா கிரண் வா, அம்மா வந்து அடுக்கி தரேன் வா. ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடு வா. நான் திரும்ப விழுந்துருச்சுன்னா என்ன பண்ண போறப்போ? முடிஞ்சா
ஆமா.
விழ போகுது பாத்ரா, டென்ஷன் ஆயிரும். கிரண் அது நிக்கலன்னா விடு, அப்புறமா மெதுவாக வந்து உட்காந்து வைக்கலாம். உனக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல கசகசன்னு. வாழை ட்ரெஸ் மாற்றிட்டு வரலாம். சாக்ஸ் காலையில் போட்டது எந்திரிச்சு வா கிரண். டேய் ஒரு பக்கம் வச்சுட்டேன்னா அதை விட்டுரு. எது எது எங்கெங்க வச்சானோ அதை அது அங்கேயே தான் வைப்பானா. இங்கே இருக்கு பாரு கீழே. என்ன தேடுற? ஏ அவ்வளோதான் கிரண், வேற இல்லை. இது கிடச்சிருச்சா? அவ்வளோதானா? இன்னும் இருக்கா? இன்னும் வேணுமா?
என்ன வீட்டு எங்க போய்?
எங்கே போச்சு? எங்கே போச்சு? கண்டுபிடிச்சிட்டியா?
ஆமா.
சீக்கிரம் வச்சுட்டு வா, ட்ரெஸ் மாற்றிக்கலாம். ஓகே அவ்வளோதான் விட்டுரு. முடிச்சிட்டியா?
தலை மேலே ரெண்டு கொம்பா வீட்டு மேலே. ஹே கிரண் வா, போய் ட்ரெஸ் மாற்றல வாங்க. அதாங்க நிற்காத, விழுந்துரும். என்ன ஓகேவா?
ஓகேண்ணா.
சரிப்பா.
ஷூ கழட்டலாமா?
ஆ இப்போ நான் பிஸியாக இருக்கேன், நீ போய் கழட்டு போ.
ஷூ கழட்டலாம். ஆங்களா
நான் எவ்வளோ நேரமாக கூப்பிட்டேன். சரி வா, சரி வா, வா போ.
என்ன பண்ணிச்சுக்கம்மா?
இது என்னது? ஆ
ஒழுங்கலைக்காம்மா?
பனங்கிழங்கு.
ஒழுங்கலை
நீ கேப்பல்ல, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
கேப்பு அப்பா வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆமாம், அப்பாவும் அம்மாவும் போய் வாங்கிட்டு வந்தோம். ஆமாம், காலையிலே வாங்கிட்டு வந்துட்டோம். நீ ஸ்கூலுக்கு போனல, உன்னை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு போய் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஆமா. அம்மா அம்மா, என்னங்க கழட்டி விட்டுட்டு?
ம் ஆ நீ கழட்டு, உன் வேலையை மட்டும் போய் செஞ்சுக்கிறல்ல, இந்த வேலையும் நீ தான் செஞ்சுக்கணும்.
கை வலிக்கும், கால் வலிக்கும்.
கை வலிக்குமா? கால் வலிக்குமா? அம்மாவுக்கும் கை வலிக்குது.
கை வலிக்கும்.
ஆமாம்,
கால் சேமல்ஸ்
கால் என்னாச்சு?
சேமல்ஸ்
சுச்சோ, ஷேம் ஆயிடுச்சா? ஷேப்.
சேப்பாயிச்சா?
ஆமாம், சரியாயிடும்.
சரி அம்மா கலந்து
சரி கழட்டிட்டேன். சரி வா.
மாட்டலாமா?
ஓகே, மாற்றலாமா? இரு வரேன்.